வணக்கம் நேயர்களே, Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போது வார ராசி பலன் 2ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ஸோ ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வர்றது வந்து பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு நான் என்ன தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ ரெண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதி 3ல் இருக்கார். அதுவும் சுயசாரத்தில் வந்து செவ்வாயோட நட்சத்திரத்திலே போகிறது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்களான கிடையவே கிடையாது. ஏன்னா 1 3 8 போது நிறைய டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னா ரொம்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஏதாவது தேவையில்லாத சந்தேகங்கள், தேவையில்லாத ஒரு விஷயத்தை மைண்டில் போட்டு குழப்பிக்கிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா ரொம்ப வந்து யோசிச்சு யோசிச்சு முடிவெடுங்க. ரொம்ப வந்து டென்ஷன் ஆகாமல் இருக்கணும்னா மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன் அப்படி சொன்னால் இது வந்து மேஜராக வந்து யாருக்கெல்லாம் செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அது மேஷ லக்னமாக இருந்து அவங்களுக்கு தான் வந்து பாதிப்பு அதிகமாக இருக்கும். மற்றவங்க இதை பற்றி ஒன்றும் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். பட் தான் அந்த டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் லைட்டாக வந்து போகிறத வந்து தவிர்க்க முடியாது. ஸோ அதுக்கப்புறம் இரண்டாம் அதிபதியான சுக்கிரன், ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரீதியில் வந்து ஒரு 5ஆம் இடத்துல இருக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருதுங்க. ஸோ அடுத்த அடுத்த லெவலில் வந்து முன்னேறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். திருமணம் சார்ந்த சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி மற்றும் ஆறாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வக்கரமாகி வந்து புதன் வந்து தன்னுடைய சுயசாரத்திலே போகும்போது கொஞ்சம் வேலையில் வந்து கொஞ்சம் சுணக்கங்கள், கொஞ்சம் காலதாமதங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் நம்ம எடுக்கிற முயற்சிகள்லையும் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதிக்கான விஷயம் 3 6 அப்படின்னாலே உங்களுக்கு முயற்சியில் வந்து என்ன பண்ணால் திடீர்னு ஒரு டயர்ட்னஸ் வரும். ஸோ என்னடா அது ஏதாவது தப்பாயிடுமோ தப்பாயிடுமோ ஒரு சந்தேகம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இது பண்ணாதீங்க. பிளைண்டாக நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டே வரும். கண்டிப்பாக வந்து அந்த சக்ஸஸை நோக்கி போகும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து 5இல் இருக்கும்போது நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். மனைவிக்கு வந்து நல்ல லாபங்கள், உங்களோட பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எட்டாம் அதிபதியான செவ்வாய் 3இல் இருக்கும்போது கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். டென்ஷன்ஸ் ஹெவியாக தான் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இளைய சகோதர சார்ந்த விஷயங்கள் வந்து நிறைய பிரச்சனைகளோ டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்கள் வந்து ரொம்ப யோசித்து கையெழுத்து போடுங்க. சொத்துக்கள் விற்பனை சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2இல் இருக்கும்போது நல்ல லாபங்களும் வெளிநாடு சார்ந்த விஷயம் நல்ல லாபங்களை கொடுத்தாலும் அது செவ்வாயோட சாரத்தில் போகும்போது கொஞ்சம் சின்ன சின்ன டென்ஷன்ஸை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ஜாகிரதை. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு சின்ன சின்ன மன உளைச்சல்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி வந்து 10ஆம் அதிபதி 11 இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும்.
மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ஆம் அதிபதி 2இல் இருக்கும், மறைமுக வருமானங்கள் வருவதாக இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் வந்து வெளியிலேருந்து வர செய்திகளை வந்து நம்ப முடியாமல் கொஞ்சம் டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் அப்பப்போ வந்து போகும். ஸோ அதனால் வந்து இரவு தூக்கம் கெடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால நல்ல ஒரு மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ மேஷ லக்னம் சூரிய தசைன்றது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து 5இல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்களை நல்ல ஒரு வளர்ச்சியும் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு, குழந்தைகளோட வளர்ச்சியெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. சில பேர் வந்து பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள், பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், பூர்வீகத்துக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் நல்லாயிருக்கும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து சிறப்பான பலன்களை கொடுத்துருங்க. ஸோ நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலை இல்லாத ஒரு வேலை கிடைக்கிறது, வீடு வாசு சம்மந்தமான விஷயங்கள் நல்ல ஒரு பலன்கள் வருவதற்கான வாய்ப்புகளும், தாயார் சம்மந்தமான விஷயம் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, தாயாருடைய உறவுகள் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல சுமூகமான போக்கு வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே சிறப்பு தான். ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ஆம் அதிபதி 6ல் போகும்போது புதன் வியாழனில் மட்டும் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு கடன் வாங்குற மாதிரியான சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ரொம்ப டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் அதிகமாக இருக்கும், எமோஷன்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீலை கொடுக்குறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். மேஷ லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு தசாபுத்தி அதனால ராகு வந்து 12லிருந்து சனியுடைய சாரத்தில் போகும் பெரிய லாபங்களை அள்ளி தர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ தொழில் ரீதியான விஷயங்களாக இருக்கட்டும், வெளிநாட்டில் இருக்கணும் வந்து பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரங்கம் நடக்கணும். குரு வந்து பார்த்தீங்கன்னா 2இல் இருக்கும்போது நல்ல எழுச்சியும் நல்ல ஒரு வளர்ச்சியும் கொடுத்தாலும் குடும்பத்துக்கு தேவையான பணங்கள்லாம் கிடைச்சாலும் அது வந்து செவ்வாயோடைய சாரத்தில் போகும்போது தேவையில்லாத ஒரு டென்ஷனையோ ஸ்ட்ரெஸ்ஸையோ ஏற்படுத்தும். ஸோ அதனால் டே டு டே லைஃப்பில் வந்து ஒரு சின்னதாக ஒரு டென்ஷன் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். நல்ல ஒரு மெடிடேஷன் சாண்டிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபத்தி அந்த நடக்கிறவங்க எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருடைய சாரத்தமும் நல்ல வருமானம் நல்ல லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக. தொழில் ரீதியான விஷயங்களை நல்ல லாபங்களை அள்ளி தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் 3, 6ஆம் அதிபதி இப்போ வக்கரம் வேலை சம்மந்தமான விஷயம் சின்ன சின்ன டிலேஸ் இருக்கும். டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தாங்க. மேஷ லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி கேது வந்து 6ல் இருக்கும்போது நல்ல நல்ல வளர்ச்சியும் நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். வழக்குகளை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்புங்க. ஸோ மேஷ லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி வந்து சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன்களும் அதுவும் 5ல் இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஏற்றங்களையும் தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல ஏற்றம் வளர்ச்சி கிடைக்கணும்னா ஒரு பிரார்த்தனை, ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறதுனா யோகங்கள். ஸோ நமக்கு வந்து எந்த யோகங்கள் இருந்தாலும் அந்த யோகங்கள் எப்போ நமக்கு பலன் தரும்.
அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்போம். ஸோ நிறைய ஜாதகங்கள் பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கஜகேசரி யோகம் இருக்குங்க, சந்திரமங்கல யோகம் இருக்குங்க அப்படின்னு சொல்லி அடுக்கிக்கிட்டே போவாங்க. ஸோ அந்த யோகங்கள்லாம் வேலை செய்யுமா அப்படின்னா யோகங்கள்லாம் ஒன்றும் பெருசாக வேலை செய்யாதுங்க. ஏன்னா வந்து அந்த தசா புத்தி அந்தரங்கள் வந்தால் தான் வேலை செய்யுமோ இல்லையா. ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு யோகம் இருக்குன்னா அது அப்படியே எல்லாருக்கும் வேலை செய்யணும், வேலை செய்யவே செய்யாது. நிறைய பேர் அந்த ஒரு மாயையிலே வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு கிரகம் வந்து ஒரு கெட்ட இடத்துல இருக்குது, நீச்சமாக இருக்கணும்னு ஐயோ நீச்சமாயிருச்சுங்க அவ்வளோதாங்க, அந்த அந்த பார்ட்டே ஓவருங்க. ஒருத்தனை வந்து நாளில் வந்து சந்திரன் நீச்சம்னா அவ்வளோதாங்க, அம்மா அவ்வளோதாங்க முடிஞ்சு போச்சுங்க, சோழி முடிஞ்சு போச்சுங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ணுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. அதாவது ஒரு கிரகம் நீச்சமாச்சுன்னா அந்த தசாபுத்தி காலங்கள்லையோ அந்த அந்தரங்கள் காலங்களில் மட்டும்தான் பாதிப்பை கொடுக்கும். எப்போதும் வந்து ஒரு கிரகம் வந்து நம்மளை டென்ஷன் படுத்தாது. அது வந்து அது வேலை செய்யும் போது தான் நமக்கு அந்த எமோஷன்ஸை கொடுக்குமே ஒழிய, அதனால் வந்து அதை நினச்சிக்கிட்டே இருக்கிறது வந்து ரொம்ப தவறான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த தசாபுக்திங்கிறத வச்சு தான் நம்ம ஜாதகம் பார்க்கணுமே ஒழிய, ஜென்ரலாக வந்து உங்களுக்கு குரு உச்சமாக இருக்குங்க, நீங்கள் பெரிய ஆள் ஆகிடுவீங்க, சுக்கிரன் உச்சமாக இருக்குது, சினிமாவில் ஸ்டார் ஆகிடுவீங்க, இந்த மாதிரிலாம் ஏமாத்துகிற விஷயங்கள்லாம் வந்து நிறைய நடக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தவிர்த்துருங்க. உங்களுக்கு வந்து திசை நடக்கணும், அதற்கான பாவ தொடர்பு இருக்கணும். இப்போ என்ன தான் உச்சமாக இருந்ததுன்னா உடனே வந்து அந்த விஷயம் வந்து ஆஹா ஓஹோ நடந்தோம்னா 8ல் போய் ஒரு கிரகம் உச்சமாச்சுன்னு வைங்களேன், அவன் உள்ளூரில் பொழைக்கவே முடியாது. உள்ளூரில் வந்து என்ன பண்ணாலும் அவனால் வந்து வெளியில் வர முடியாது. அதே வெளியூரோ வெளிநாடோ போயிட்டானா, வெளி மாநிலங்கள், அதாவது வெளி மாநிலங்களோ வெளிநாடோ போயிட்டானா இன்னும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். ஸோ அதனால் ஒரு யோகங்களாக இருக்கட்டும், யோகங்கள் இல்லாமல் ஒரு அசௌகரியமான ஒரு இது சொல்லுவோம் இல்லையா. சில பேர் சொல்லுவாங்க, அண்ணே உங்களுக்கு சகட யோகம்னு. சகட யோகம்னா நிரந்தரமாக எதுவுமே இருக்காது, ஒரு சக்கரம் மாதிரி போயிட்டு இருக்குன்றது தான் சகட யோகம். அதாவது கிராஃப் போயிட்டே இருக்கும். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா மேலே இருப்பான், திடீர்னு பார்த்தீங்கன்னா 6 மாதம் கழிச்சு கீழே இருப்பான், திருப்பி ஒரு வருஷம் ஓஹோன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு சகட யோகம். சகட யோகம் கூட பார்த்தீங்கன்னா அது எல்லாருக்கும் எப்போதுமே இருக்காது. அந்த தசா புத்தியை வச்சு தான் யோகங்கள் வரும். ஒரு சில ஜாதகங்கள் பார்ப்போம், ஒன்றுமே இருக்காது, ஆட்சி இருக்காது, உச்சம் இருக்காது, எதுவுமே இருக்காது, எல்லாமே நார்மலாக இருக்கும். ஆனால் அவன் ஓஹோன்னு இருப்பான். காரணம் என்ன தெரியுங்களா? அந்த தசா புத்திகள் நல்ல இடத்துலேருந்து தசா நடந்துட்டுருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. பெரிய யோகங்கள் வந்து அப்படி தான் வேலை செய்ய முடியும். தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு. அதே மாதிரி இந்த பொருத்தம் பார்க்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணாமண்ணான்னு போட்டு சொதப்பி வச்சிடுறாங்க. ஸோ அதனால் வந்து தசா புத்திகளுக்கு நீங்கள் வந்து முதல்ல வந்து அதுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்து நீங்கள் வந்து பொருத்தம் பார்த்தீங்கன்னா தான் அந்த திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். சும்மா ஜென்ரலாக வந்து ஒரு 10 பொருத்தம் இருக்குது சூப்பரு அப்படின்னு சொல்லிட்டு 9 பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி டிக் அடிச்சுட்டு போய் கொடுக்குறதுலாம் வந்து சரி வராது. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் கூட பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதில் அவங்க சொல்லியிருக்கிறது என்னென்னா, இந்த பொண்ணுக்கு பையனுக்கு வந்து ஓகேங்க, நட்சத்திர பொருத்தம் இருக்குது, ஓகே பண்ணிடலாம். அந்த பொண்ணு கேது நட்சத்திரத்தில் பிறந்தது, இவருக்கு வந்து ராகுடைய நட்சத்திரம், அந்த பையனோட இது எல்லாமே டிக் அடிச்சிட்டாங்க. வந்து இது பொருந்தாதுங்க. காரணம் என்னென்னா அந்த பையனுக்கு வந்து 6ஆம் அதிபதியுடைய திசை நடக்குது. ஸோ 6ஆம் அதிபதி திசையாக நடத்துனதுன்னா மேக்ஸிமம் வந்து திருமணத்தை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா வந்து கணவன் ஒரு ஊர்லேயோ மனைவி வெளிநாட்டிலையோ வெளியூர்லேயோ வந்து கணவன் இருக்கணும், மனைவி வேறு ஊரில் இருந்தால் தான் அந்த திருமண வாழ்க்கை கரெக்டாக வரும். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வந்து 6ஆம் அதிபதி திசை நடக்கும்போது ஒரே ஊர்லேயோ ஒரே வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். ஸோ அதனால் தசாபுத்திகளுக்கு வந்து முக்கியமாக நம்ம வந்து இது கொடுக்கணும், அதாவது அந்த அங்கீகாரத்தை கொடுத்தாகணும். அது இல்லாமல் வந்து நீங்கள் ஜென்ரலாக வந்து பார்த்துட்டு எனக்கு இந்த யோகம் இருக்குது, அந்த யோகம் இருக்குது, ஓஹோன்னு வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்கிறதுலாம் வந்து ஒரு சரி வராதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ தசாபுத்திகளுக்கு வந்து பலன் கொடுங்க. அதே மாதிரி என்ன ஒரு விஷயங்கள் நடக்கணும்னாலும் பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ நீங்கள் வந்து எதையுமே பார்க்கணும், டெய்லி ஒரு பிரார்த்தனை வச்சு மனதார எல்லோரும் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு இறைவனை ஒரே சாமி, அதுக்குன்னு இன்றைக்கி ஒரு சாமி நாளைக்கு ஒரு சாமிலாம் இருக்கணும், ஒரே சாமியை வந்து மனதார வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். போதுமா சார்?